ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும் பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா?
என்னன்னே சொன்னீங்க? தெரியாது, சொல்லவும் இல்லையோ?
உண்மையே சொல்லல.
யார் சொல்லல?
யார் அனுப்பியிருக்கிறோமோ தெரியல. ரெண்டாவது ஒரு பிள்ளை அனுப்பினாவோ.
ஆ சரி, முதல் வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
யோகராணி.
யோகராணி. சரி, யோகராணி அம்மாவுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்?
பிறந்த நாள் இன்றைக்கு.
பிறந்த நாள் இன்றைக்கு. சரி, அப்ப சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் என்ன?
ஓய்.
சரியான வீட்டை தான் வந்திருக்கிறோம் என்ன? சரி, அனுப்பினாக்க சரியான வீட்டை கொடுப்பீங்களோ அல்லது வேற யார்ட்டையும் வீட்டை மாறி கொடுத்துருவீங்களோன்னுலாம் கேட்டு அனுப்பினவ. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறேன்.
ஓ.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எத்தனையாவது பிறந்த நாள் அம்மாவுக்கு?
அம்மா 73.
73வது பிறந்த நாள். சரியோ வயசு? சரி.
என்னடா அம்மா மடுத்தவ.
ம்.
ஏன் கேக் வெட்டலைன்னு நாங்கள் கேக் வெட்டலைன்னு சொன்னாங்க.
ஆ.
ஏன் ஒரு கேக்கை வாங்கி வெட்டி நன்றாண்டு நாங்கள் வந்து உதவி சொல்லவும் இல்லை, நான் கேக்கு வெட்டாமல்
ஆ. ஆ, சொன்ன நீங்க. ஆனா நீங்க கேட்ட கையோட கேக் சுட சுட வந்து இறங்கிட்டு போல இடக்கென.
என்னட்டு?
கேக் கேட்ட அங்க கதைச்ச கையோட கேக் வந்து இறங்கிட்டு போல இடக்கென.
ஓ.
யாரோட கதைச்ச நீங்க?
ரெண்டாவது மகளோட.
என்ன பேர் அவருக்கு?
சாந்தரூபி.
சாந்தரூபி. சாந்தரூபி அனுப்பில்லை, வேற யாரோ தான் அனுப்பியிருக்கணும்.
அப்போ அப்போ ஏன் ரூபி அனுப்பினோம்?
ஏ ரூபி யாரு?
மூத்த மகள்.
மூத்த மகள் எங்க இருக்கிறா அவ?
அவ லண்டன்ல.
அவ லண்டன்ல இல்லையே. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அப்போ ஒரு ஆம்பளை அனுப்பினவரோ?
ஆம்பளைண்டா ஆறு? ஆம்பளைண்டா ஆறு?
இந்திரன்.
இந்திரன் யாரு?
யோகேந்திரன்.
இந்திரன் யாரு?
யோகேந்திரன்.
யார் யோகேந்திரன் யாரு?
மகன் தான்.
ஒண்ட பராமகன். சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
உங்களுக்கு 3 பேர்.
3 பேர். 2 பேரும் சொல்லி இருக்கிறீங்க, மற்றது யாரு?
என்னண்டு?
2 பேரும் சொன்ன நீங்க, சாந்தரூபி, ஜெயரூபி, மற்றது இவ. சரி, என்ன பேர் இவக்கு?
இவாக்கு புஷ்பரூபி.
புஷ்பரூபி. புஷ்பரூபி ஆயச வேண்டி தந்திருக்க மாட்டாவோ?
என்னண்டு?
புஷ்பரூபி தர மாட்டாவோ?
அவ தர மாட்டா. அவ என்னோட இருக்கிறா.
ஏன்? அவ என்னோட இருக்கிறா, அப்ப அவ தர மாட்டா. ஒருவேளை அவ தான் எங்கள்கிட்ட சொல்லி அம்மாவுக்கு பிறந்த நாள் இன்றைக்கு கொண்டே கொடுங்கோண்டா?
இல்லை, அவ அப்படி செய்ய மாட்டா.
செய்யவே மாட்டா. ஷுவரோ? இல்ல, இவ தான் செஞ்சவ.
இல்லை, நீங்கள் எப்படித்தான் கண்டாலும் நான் நம்பவே மாட்டேன்.
இவ தான் செஞ்ச வேண்டாம். ஏன் அப்படி நம்ப மாட்டியல்?
அவ செய்ய மாட்டா. அவ என்னோட இருக்கிறா. அப்புறம் என்னடா அவ செய்யறது?
அதானே என்ன. சரி பாப்பமா.
நான் தானே கூடுதலா வெளியில போறது.
என்னது?
நான் தான் வெளியில கூடுதலா போவேன்.
அப்ப அவ வெளியில வர்றல.
அவ என்னோட சில நேரம் இருந்துட்டு வருவா.
அவ அதால வெளியில போகாதபடியா தான் எங்களுக்கு போன் அடிச்சு சொல்லி இருக்கிறா.
அவன் அப்படி செய்யக்கூடிய ஆள் இல்லை.
இல்லை, சரியா.
எனக்கு மறைச்சு ஒன்றும் செய்ய மாட்டான்.
இது சர்ப்ரைஸ் அல்லோ, சர்ப்ரைஸ் கிஃப்ட்ண்டா உங்களுக்கு மறைச்சு தானே செய்வினம்.
அது சரி, அவ மறைச்சு செய்யக்கூடிய ஆள் இல்லை, எனக்கு தெரியும்.
இல்லை, முடிவோட இருக்கிறீங்க. சரி, அவையெல்லாம் செஞ்சிருப்போம்.
அவையெல்லாம் நிறைய செய்திருக்கணும்.
பார்ப்போம். உங்களுக்கு இன்னொரு பரிசும் வந்திருக்குது. சரியோ, உங்களுக்காக ஒரு பழக்கூடி ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இருங்கோ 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 இருங்கோ, நீங்க இருங்கோ.
ஆமாம்.
சரியோ, அதுக்குள்ள வந்து கிரேப்ஸ் வைக்கட்டாம், ஆப்பிள் வைக்கட்டாம், ஒரேஞ்ச் வைக்கட்டாம், பப்பா பழம் வைக்கட்டாம், புரோட்டீனெக்ஸ் வைக்கட்டாம், சஸ்ட்ரஜன் வைக்கட்டாம்னு சொல்லி உங்களுக்கு தேவையான பிடிச்ச ஐட்டங்கள் எல்லாம் வைக்க சொல்லி அனுப்பி இருக்கணும். அப்ப யார் செஞ்சது? கிடக்கோ எல்லாம்
அப்போ நீங்கள் யாரும் தெரிஞ்சாக்களும் இருக்காங்க யோசிக்கிறேன்.
எங்களையோ தெரிஞ்சாக்கள் மாதிரி கிடக்கோ?
நீ பவனியாவில் இருக்கிறீங்க,
இல்லை, நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமே இருக்கீங்க.
நாங்கள் இந்த கிஃப்டை கொண்டு வந்தார்கள். Love surprise. எங்களை தெரியாதனே உங்களுக்கு?
தெரிஞ்ச மாதிரியும் கிடக்குது உங்களை பார்க்க.
கதைக்கிறத பார்க்க தெரிஞ்ச மாதிரி கிடக்கோ? தெரியாது உங்களுக்கு.
அவன் சிரிக்கிறேன்,
நாங்கள் அவர் அப்படித்தான் சும்மா சிரிப்பார்.
நீ எப்படி நல்லா இருக்கிறீ?
நீரு நல்லா வெறிட்டுறீர் என்ன? சரி, என்ன செய்யறது, வந்த வேலையை செய்யத்தானே வேணும் என்ன?
ஓ, அப்போ நீ யாரப்போ?
நான் இந்த கிஃப்ட் எல்லாம் உங்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கட்டாமென்று சொல்லி சொன்னவே, வேண்டி கொடுக்கட்டாமென்று. அப்போ நாங்கள் வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம். யார் வேண்டி கொடுக்க சொல்லி இருப்பினோம்? வடிவா யோசிச்சு சொல்லுங்க பாபு.
ஆ,
போலீஸா?
போலீஸ் அவன் சொன்ன போலீஸ் போதும்.
போலீஸால வந்திருக்கிறேன்னு வேறிட்டேனே.
அது சொன்ன நான் போலீஸ் ஆகும், நான் போலீஸ் என்றாலும் நீ போகணும்னு சொல்லி சொல்லிக்கோ.
சரி சரி, நாங்கள் என்ன அப்படிலாம் செய்கிறோம் என்ன போலீஸ் வாரத்துக்கு வீட்டு?
அதுதான் அதுதானே நான் கேட்குறேன்.
அதானே என்ன?
நான் ஒரு புள்ளையை செய்தால் தான் நான் பயப்பட முடியும்.
அதானே. சரி, வந்தோடனே அப்படித்தான் துணிவா கதைச்சபடியா எங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குது.
அதுதானே
வடிவா துணிஞ்சு கதைக்கிறபடியா. இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது உங்களுக்கு. பாப்போம் என்ன இருக்குண்டு. இந்த பேகுக்குள்ளே இருக்குது, எடுத்து தருவோமே என்ன? சரி, இது
சாரியோ
சாரி தான், சாரி தான் வந்திருக்குது. பிடிச்சிருக்கோ? எங்களுக்கு கணக்க ரூல்ஸ் எல்லாம் சொன்னவே கொஞ்சம் என்னன்னு சொல்றது.
எனக்கு டவுட்டாக கிடக்குவே, அங்கேருந்து வந்து இங்கே வழங்க
சரி, இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை, உண்மையை தான் சொல்றேன்.
இல்லையோ உண்மை.
இந்த விஷயத்துல உண்மையை தான் சொல்றேன்.
இன்றைக்கு நான் எடுப்பேன் தான், யாரோ ஒரு ஆளுக்கு எடுப்பேன் தானே.
ஆறோ ஆளுக்கு எடுத்து கேட்பீங்க தான், கடைசியா சொல்லாம போக மாட்டோம் நாங்கள்.
சரி, கடைசியில் சொல்லி போட்டானே போவியா? யாராளண்டு?
யாராலுன்னு சொல்லுவோம். சரி, பிடிச்சிருக்கோ சாரி?
ஆமாம்.
பிடிச்சிருக்கு. சரி, உங்களுக்கு வந்து 73 வயசாயிட்டு தான்.
ஓ
ஆனால் அவ கொஞ்சம் மெல்லியாள். அவக்கு ஆக சோர்ந்த சாரியும் பிடிக்காது, ஆக மடமடத்த சாரியும் பிடிக்காது. இடப்பட்டதா எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும். சரியோ?
ஓ
சரி என்ன? சரி, உங்களுக்கு ஏற்ற கலரில் இருக்குமென்னு நினைக்கிறேன். நல்ல மஜந்தா கலருக்கு ஒரு க்ரீன் கலர் பார்டர் விழுந்தது. நான் தான் செலக்ட் பண்ணி எடுத்தேன். எங்களோட அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தா அப்படி எடுக்கணும், அப்படி தான் எடுத்தேன். சரி, அப்போ இன்றைக்கு யார் அனுப்பினது?
அவர் அனுப்பினா தான் நீங்கள் சொல்ல வேணும்.
சொல்ல வேணும், நீங்கள்லாம் சொல்ல வேணும்.
நான் முக்கியமானவர்கள் மூணு பேரை சொல்லி போட்டாங்க.
ஆ.
இனி நீங்கள் ஓ வேறு ஒருத்தரும் அப்புறம் எங்களுக்கு இல்லை.
வேற யாரும் இருக்கணுமோ? வேற யாரும் அவைய விட இல்லை. ஷுவர். சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது உங்களுக்கு. இதுக்குள்ள கொஞ்சம் என்ன இருக்குன்னு பாருங்க. எடுத்து பாரு.
காசு தான்
லெட்டர் லெட்டர் வந்து கடிதம் வந்து.
லெட்டர்.
காசு
சரி, அதுலேயும் ஒன்றும் எழுத இல்லை. எவ்வளோ கிடக்கு பாருங்க.
விராதைய நீங்கள் அறிஞ்சு தெரிஞ்சாகும்.
காசும் வராதோ? எண்ணுங்க எண்ணுங்க.
50.
50 கிடக்கு. 50,000 ரூபாய் காசும் கேக்கும் சாரியும் இந்த கூடையும் வந்து தங்களுக்கு பிடிச்ச சாமானம் உங்களுக்கு வேண்டி கொடுத்துருக்கணுமா.
ஓமம்.
மிச்சம் அந்த 50,000 ரூபாய் காசும் உங்களுக்கு பரிசா அனுப்பி இருக்கணுமா.
ஓமம்.
உங்களுக்கு பிடிச்சதை என்ன வேணுமோ அதை வேண்டட்டாம்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கணும். ஆறுது
ஆறுதுன்னு நீங்கள் தான் சொல்லணும். நான் எந்த டாக்டரும் சொல்லி போட்டேன்.
சொல்லுவோமோ? ஆ சொல்லுவோமோ?
இனி நீங்கள் சொல்லுங்க என்ன. ம் சொல்லுங்க.
சொல்லுவோமோ? சரி சொல்லுவோம். என்ன பாவம் கன நேரம் கஷ்டப்படுத்தாம. கேக்கை வெட்டி போட்டு சொல்லுவோமோ, வெட்ட முதல் சொல்லுவோமோ?
முட்டம்ட்ட சொன்னா இப்போ நிம்மதியாக இருக்கும் மனுஷன்.
நிம்மதியா வெட்டலாம் என்ன? சரி, அப்ப சொல்லுவோம். உங்களோட விருப்பம் தான் எங்களோட விருப்பமும். இன்றைக்கு இந்த பரிசுகளை உங்களுக்கு அனுப்பி விட்டது உங்களோட மகள்மார் பிரான்ஸ்ல இருந்து சாந்தாவும் லண்டன்ல இருந்து ரூபியும். சரியோ? அவைதான் இன்றைக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள்.
அது மூத்தவா சிரிச்சவா சத்தியம் பண்ணி கேட்க சொல்லி போட்டா அம்மா அரைக்க தெரியாதவனுக்கு சாந்தா சொல்லி இல்லைன்னு சொன்னேன்.
ம் ம் ம்
நான் எடுத்து கேட்பேன்.
சரி, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக உங்களுக்காக அம்மாவுக்கு பரிசு கொடுக்கணுமாவண்டு ஆசை ஆசையா இந்த நாள்ல உங்களை நிறைஞ்ச சந்தோஷப்படுத்தணுமாவன்னு சொல்லி தாங்கள் பக்கத்துல இல்லையா, இல்லாட்டிக்கும் ஒரு கேக்கை வேண்டி கொண்டே ஓடி போய் கொடுத்து வெட்டுறதுக்கு நாங்கள் அம்மாவோட இல்லை, இல்லாட்டிக்கு நீங்கள் கொண்டு போய் இந்த கேக்கை கொடுத்து அம்மாவை வெட்டி சந்தோஷப்படுத்திட்டு வாங்கோண்டு எங்கள் மூலமா அனுப்பி வச்சிருக்கிறோம்.
ஓ
வெட்டுவோமோ இப்ப கேக்க?
நீங்கள் வந்து நீங்கள் பட்டி படம் கொடுத்தோம் தானே போகணும் அனுப்புகிறாங்க.
அதானே என்ன? சரி. Happy birthday to you.
Day to you.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday dear அம்மா.
Happy birthday dear அம்மா.
Happy birthday to you.
Happy birthday. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, என்ன சொல்ல போறீங்க? உங்களை இன்றைக்கு கேக்கெல்லாம் வெட்டி சந்தோஷப்படுத்தின உங்களுடைய மகள்மார் பிரான்ஸ் சாந்தாக்கும் லண்டன் ரூபிக்கும் என்ன சொல்ல போறீங்கள்?
நீங்கள்
அவைதான் இங்கே எனக்கு மெசேஜ் போட்டு கொண்டிருக்கணும், அடிச்சு கொண்டிருக்கணும், நாங்கள் வந்துட்டோமோ வேற இல்லையோன்னு தெரியாது.
ஆ
சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க அவைக்கு?
அனுப்பினாங்க நன்றி.
ஆ
ஆனால் எனக்கு சொல்ல இல்லை. எனக்கு திடீரென்று நான் இந்த என்ன யுவராணி அம்மா ஒன்றுனா பயந்து போனேன் நான்.
ஆ ஆ
இது பாதலண்டா போல இப்போ துணியாக கிடக்குது.
அது ஒரு பொம்பளை பிள்ளை கதைச்சபடியா டக்கான துணி வாங்கிட்டேனே.
ஓ.
சரி, சந்தோஷம். பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல போறீங்க இன்றைக்கு உங்களை இப்படி எல்லாம் செஞ்சு சந்தோஷப்படுத்தினதுக்கு?
எல்லாம் கிடைச்சிருக்குது, சந்தோஷம்.
சரி, சந்தோஷம். உங்களோட சந்தோஷத்தை பார்க்கறது தான் நான் வேண்டிய விருப்பம்.
ஓ ஓ
எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுடைய மகள்மார் 3 பேர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, அவ விட்டுட்டு சொல்லக்கூடாது என்ன, 3 பேர் சார்பாகவும் என்ன என்ன சாந்தா, மற்றது சாந்தரூபி, மற்றது என்ன பேர் மற்ற ஆளுக்கு ஜெயரூபி, பிரான்ஸ் சாந்தா, லண்டன் ரூபி, இவருக்கு என்ன பேர்?
ஓ. என்னண்டு என்னண்டு? ஏ ரூபி, புஷ்பரூபி.
புஷ்பரூபி. 3 பிள்ளைகள் சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, அவ விடக்கூடாதானே வஞ்சகம் இல்லாம அவவையும் சேர்த்து சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம் என்ன.
ஓ.
சரி, நன்றி.
நன்றி சொல்லிக்கிறேன்.